சாவத்தியில் உள்ள ஜேதவன மடத்தில் புத்தர் வசித்து வந்தபோது இந்த தர்ம வசனத்தை பார்வை இழந்த தேரரான சக்குபாலரைப் பற்றிக் குறிப்பிட்டு உபதேசித்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் தேரர் சக்குபாலர் ஜேதவன மடத்தில் புத்தருக்கு வணக்கம் செலுத்த வந்தார். ஒரு இரவு தியானத்தில் மேலும் கீழும் நடந்து கொண்டிருந்த போது தேரர் தற்செயலாக சில பூச்சிகளின் மீது காலடி வைத்தார். காலையில் தேரரை பார்க்க வந்த சில பிக்குகள் இறந்த பூச்சிகளைக் கண்டனர். அவர்கள் தேரரைப் பற்றி தவறாக நினைத்து புத்தரிடம் விஷயத்தைச் சொன்னார்கள். தேரர் பூச்சிகளைக் கொல்வதை நீங்கள் பார்த்தீர்களா என்று புத்தர் அவர்களிடம் கேட்டார். அவர்கள் இல்லை என பதிலளித்த போது புத்தர், அவர் கொல்வதை நீங்கள் பார்க்காதது போல அவர் அந்த உயிருள்ள பூச்சிகளையும் பார்க்கவில்லை. மேலும் தேரர் ஏற்கனவே அரஹத் நிலையை, அதாவது முக்தி நிலையை அடைந்திருந்ததால் அவருக்கு கொல்லும் எண்ணம் இருக்க முடியாது. சக்குபாலர் ஒரு முக்தி அடைந்த பிக்கு என்றாலும் ஏன் குருடராக ஆனார் என்று பிக்குகள் கேட்டனர். அதற்கு புத்தர் பின்வரும் கதையை கூறினார். சக்குபாலர் தனது கடந்த பிறவி ஒன்றில் ஒரு கண் மருத்துவராக இருந்தார். ஒருமுறை அவர் வேண்டுமென்றே ஒரு நோயாளி பெண்ணை குருடாக்கினார். அந்த பெண் அவளுடைய கண்கள் முழுமையாக குணமாகிவிட்டால் தன் குழந்தைகளுடன் சேர்ந்து அவருடைய அடிமையாகி விடுவதாக உறுதியளித்தாள். தானும் தன் குழந்தைகளும் அடிமைகளாக மாற வேண்டியிருக்கும் என்று பயந்து மருத்துவரிடம் பொய் கூறினாள். உண்மையில் அவளுடைய கண்கள் மோசமடைந்து வருவதாக அவள் அவனிடம் பொய் கூறினாள். உண்மையில் அவை முழுமையாக குணமடைந்தன. மருத்துவர் தன்னை ஏமாற்றுவதை அறிந்திருந்தார். எனவே பழிவாங்கும் விதமாக அவர் அவளுக்கு மற்றொரு தைலத்தை கொடுத்தார். அது அவளை முற்றிலும் குருடாக்கியது. இந்த தீய செயலின் விளைவாக மருத்துவர் தனது பிற்கால பிறவிகளில் பல முறை பார்வையை இழந்தார். பின்னர் புத்தர் பின்வருமாறு தர்மத்தை போதித்தார். மனோபப்பங்கமா தாமா மனோசெட்டா மனோமயா மனசாசே பதிட்டேன பசதி வா கரோதி வா ததோ நம் துக்கஹமன்வேதி சக்கம்ம வஹதோ பதம். அனைத்து மன நிகழ்வுகளும் அவற்றின் அடிப்படையான மனதைக் கொண்டுள்ளன. அவை அவற்றின் தலைவராக மனதைக் கொண்டுள்ளன. அவை மனத்தால் உருவாக்கப்பட்டவை. ஒருவர் தீய மனதுடன் பேசினால் அல்லது செயல்பட்டால் வண்டியை இழுக்கும் எருதை பின் தொடரும் சக்கரம் போல துக்கம் அவரை பின்தொடர்கிறது. சொற்பொழிவின் முடிவில் முப்பதாயிரம் பிக்குகள் முக்தி நிலையை அடைந்தனர்.